தமிழீழ பெண்ணுங்களை கேவலப்படுத்தி வீடியோ போட்டு இருக்கீங்க இன்றைக்கு. என்ன பேர் அதுக்கு? என்ன பேர் அந்த பேஸ்புக் நேம் என்ன? ஊழல் அழிப்பு அணி வன்னி, ஊழல் அழிப்பு அணி வன்னி என்ற பேஸ்புக்கை திறந்து தங்களுக்கு எதிரானவர் அர்ச்சனாக்கும் இந்த கௌசல்யா விபச்சாரிக்கும் எதிராக செயல்படக்கூடியவர்களை வச்சு செய்யறதுக்குன்னு சொல்லி கடந்த காலங்கள்ல யார் யாரெல்லாம் தங்களை விமர்சிச்சோ அவ்வளவு பேருக்கு இன்றைக்கு வீடியோ போட்டு இருக்கான். எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறான். நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கலையோ அர்ஜுனா, நீ வந்து சங்கவி தங்கச்சிட்டையும் ஷாலினிட்டையும் நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கலையோ, வச்சு செய்வன் உன்னை, நான் வச்சு செய்வன், நீ தப்ப மாட்ட. சோசியல் மீடியாவில நீ பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். நான் கழிச்சது போல, ஈழத்து பெண்ணுங்களை கழிச்சது போல நான் எடிட் பண்ணி தான் வீடியோ போட்டு இருக்கிறேன். உண்ட கௌசல்யாவை நாங்க எடிட் பண்ணி போடவா? போடவாடா? உண்மையான விபச்சாரி உன் பக்கத்துல இருக்காள் 24 மணி நேரம். நீ கட்டி புள்ள பெத்த சிங்களத்தி ஒரு விபச்சாரம் செய்தான் இன்றைக்கு புள்ள வளர்த்துட்டு இருக்காள் உன் புள்ளைய. நீ அந்த பைனான்சியலா அஞ்சு அவன் கொடுக்குறல. அப்ப உண்ட பெண்டாட்டி விபச்சாரி, உண்ட வைப்பாட்டி அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு அண்ணனுடைய உடல் உறவு செய்து இருக்கிற விபச்சாரி. இப்படி அவளை காட்டி காட்டி புலம்பெயர் தேசத்திலிருந்து பணத்தை கலெக்ட் பண்ற, விளங்குதானே? நீ வந்து அவளை காட்டி காட்டி புலம்பெயர் தேசத்துல இருக்கிற பணத்தை கலெக்ட் பண்ற. அப்ப ஒரு விபச்சார தொழில் செய்தான் இன்றைக்கு காசு கலெக்ட் பண்ற. நீ யாரா? யாரா நாய்? மரியாதையா சங்கவிட்ட நீ மன்னிப்பு கேட்கலையோ கேட்கலையோ சாவடிப்ப நாயே அர்ஜுனா. ஈழ நிசான்ட்டே இருந்து நீ தப்ப முடியாது, போட்டு தள்ளுவ நாயே. நீ உண்மையிலேயே நீ வல்வெட்டி துறைக்குள்ள போடா பாப்பா. நீ வல்வெட்டி துறைக்குள்ள நீ கால் எடுத்து வை, உனக்கு நான் செருப்பால் அடிப்பிச்சு அனுப்புறேன். விளங்குதோ? வல்வெட்டி துறைக்குள்ள அர்ஜுனா நீ என்ன ஒரு தடவை கால் எடுத்து வை, என்ற பெடியால் உன்னை செருப்பால் அடிச்சு அனுப்ப இல்லைன்னு சொன்னா நான் ஈழ நிசான் இல்ல. நீ போ, நீ வந்து வீடியோ போட்டுட்டு வல்வெட்டி துறைக்கு போ, எந்த நாள் போறேன். விளங்குதோ? கேவலங்கட்ட நாயே, வம்புல பிறந்தவனே, ஆருக்கு சேட்டை உண்ட பிறப்பு சரியில்லடா நாயே. தமிழில பெண்ணுங்களை வந்து விபச்சாரம் போய் பார்லிமெண்ட், தமிழில பெண்ணுங்களை வந்து விபச்சாரம் போய் பார்லிமெண்ட்ல சொல்றேன் நான், பார்லிமெண்ட்ல அப்பாய் பட்டேலுக்கு வீடியோ போடுறார். விளங்குதோ? அப்பாய் பட்டேலுக்கு வீடியோ போடுறார். அவளை யூடியூப் சேர்ந்து தங்கட வாட்டுக்கு ஒழுக்கமா இருக்கிற பட்டியல், குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிற பட்டியலுக்கு இவர் வீடியோ போடுறார். பரதேசி நாயே, வம்புல பிறந்த நாயே, உண்ட கட்டின பெண்டாட்டி உண்ட புள்ளைய வளர்க்கறதுக்காக அங்க மேயிறாள் சிங்களவங்களோட மூட்டை தூக்குறவங்களோட.
தங்கச்சி தங்கச்சி என்ற ஒருத்தியோட 24 மணி நேரம் படுத்துட்டு திரிற அவளோட அவளை விட விபச்சாரி உலகத்துல இருக்காடா. இது 12 மணிக்கு உன்னோட பார்ல இருந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்காள். ஒரு பாத்திர சோத்துக்கும் ஒரு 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 அரைப்பத்தில் சாராயத்துக்கும் படுத்தெழும்புற கௌசல்யா விபச்சாரியா அல்லது யூடியூப் வச்சிருக்கிறேன் தங்கச்சி மாதிரி விபச்சாரியா உனக்கு? ஆடா ஆறா விபச்சாரி? ஒரு போத்தல் சாராயத்துக்கும் ஒரு பாத்தல் சோத்துக்கும் படுக்கிற கௌசல்யா விபச்சாரியா அல்லது யூடியூப் சேர என்ற தங்கச்சி மாதிரி விபச்சாரியா உனக்கு? ஆடா கேவலங்கட்ட மானங்கட்ட அர்ஜுனா, அவள் சாலினி எப்படி வேணுமென்றாலும் இருக்கட்டும், அதை பார்லிமெண்ட்ல பேசியிருக்க கூடாது. மானங்கட்ட நாய் அடி தூக்கி போட்டு அடிப்பான் உன்னை நாய். மேலவா காய்ப்பம்பா. அர்ஜுனாக்கு ஆதரவு கொடுக்கிற எந்த நாயா இருந்தாலும் ஆம்பளைனா மேலவாடா, மேலவா, மேல ஓடோட அடிப்பம், ஓடோட அடிப்பம். பொத்தியன் இருக்கணும். பெண் பிள்ளைகள் மேல கை வச்சு அர்ஜுனா மிகப்பெரிய தப்ப பண்ணிட்டான், மிகப்பெரிய தப்ப பண்ணிட்டான். ஈழத்து பெண்ணுங்கள் மேல கை வச்சு மிகப்பெரிய தப்ப பண்ணிட்டான். இப்ப ஒரு வார்த்தை சங்கவி சொல்லட்டும், சங்கவி சொல்லட்டும், நான் அவளை முதலமைச்சராக்கி காட்டுறேன். சலஞ்சா சேரண்டா, நான் முதலமைச்சராகிறேன் அவளை 100% சேரன். ஒரு ஆம்பளை விபச்சாரியும் ஒரு பொம்பளை விபச்சாரியும் சேர்ந்து எங்களை வடக்குல இருக்கிற அனைத்து பெண்ணுங்களையும் விபச்சாரி என்று முத்திர ஊத்தி குத்தி வீடியோ. இப்ப அவள் யுவானியாக்கு வீடியோ போட்டிருக்காங்க. யுவானியாக்கு ஒட்டுமொத்த யூடியூப் சேரவங்களும் அவங்களுக்கு விபச்சாரி. இப்ப யுவானியாக்கு வீடியோ போட்டிருக்காங்க. அடே பெண்ணுங்களை எல்லாம் விபச்சாரி விபச்சாரி என்றா உன் கூட இருக்கிறவள், உன்னை பெத்தவள், உன்னை பெண்டாட்டி எல்லாம் நல்லவளையா? அடே இப்படி ஒரு கேவலம் கட்டவன பெத்தவள் எப்படி இருப்பாள்டா? அர்ஜுனா நீ எப்படி ஒரு கேவலமா பிறந்திருப்ப யோசிப்பார். போற வர்ற பொம்பளை புள்ளிகள் யூடியூப் சேரவள் எல்லாம் விபச்சாரி என்றா உண்ட பிறப்ப யோசிப்பார் முதல். விளங்குதா? உண்ட பிறப்ப யோசி போய் கேள் என்று அப்பனாரன் டிஎன்ஏ எடு முதல். மானங்கட்ட நாய் குடுங்கடா ஆட்டி பாக்குறடா, நல்ல மானமுள்ள ஈனமுள்ள தமிழன் குடுங்கடா ஆட்டி எங்கட தங்கச்சி மேல என்னடா ஆயிக்கிறேன். எம்பியும் கம்பி, அவன் ஒரு கம்பியடா, அவன் எம்பி இல்ல கம்பி. தெரிந்த ஆல்ரெடி சொன்னவன் முடிய வலிச்சிட்டு வான்னு சொல்லி கேட்கிறவன் தான் அவன். ஆம்பளையில கேவலங்கட்ட நாய், அவன் எம்பி இல்ல கம்பி. தூக்கி போட்டு அடிங்கடா நாய. மானங்கட்ட நாய் வம்புல பிறந்தது. அர்ச்சனா நாயே, கோமாளி நாயே, படிப்பறிவில்ல, அடிப்படை பழக்க வழக்கமே உனக்கு தெரியாது. எப்ப பார்த்தாலும் ஓயல் படிச்ச நீ, என்ன படிச்ச நீ, மயிர புடுங்கி நீ. எடே ஒரு முதலாம் வகுப்பு படிக்கிற புள்ளைக்கு இருக்கிற ஒழுக்கம் பண்பாடு கதை பேச்சு உங்களை ரெண்டு பேருக்கும் இல்ல, கௌசல்யாவுக்கு முனக்கும். எதனா மயிருக்கு நீங்க படிச்சு என்னதான் கிழிக்க போறீங்க? அடிப்படை பழக்க வழக்கமே உங்களுக்கு இல்ல. அடிப்படை பழக்க வழக்கமே இல்லாத ஒரு நாய் டாக்டரா இருந்தேன்ன, லோயரா இருந்தேன்ன.
ஒரு அடிப்படை சராசரி ஒரு பொதுமக்களோட ஒரு பாமர மக்களோட ஈவன் குடும்பத்துல ஃப்ரெண்ட்ஸோடயே சராசரியா கதைக்க பேச தெரியாத ஒரு அடிப்படை பழக்க வழக்கமே தெரியாத நாய், பொது அறிவில்லாத நாய், தன்னை டாக்டர் என்றது, அடுத்தது லோயர் என்றது. நீங்க ரெண்டு பேரும் டாக்டரா இருந்த லோயரா இருந்த மூதேவியல் காசை கொடுத்து குதிரையோடி பாஸ் பண்ணிருப்பீங்க. அடிப்படை பழக்க வழக்கம் நல்ல குடும்பத்துல பிறக்காத நாயிலே முதலாவது பெண் பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுக்க பழகுங்க குறைஞ்சபட்சம். விளங்குதா? பொம்பளையில கொண்டு வந்து விபச்சாரம் விபச்சாரம் சொல்லி நாயே கேவலம் கட்ட நாயிலே, மானம் கட்டவங்களே, மானங்கட்ட நாயல். அவனுக்கு கொஞ்சம் செம்பு தூக்கின்னு தெரியுது, அந்த கௌசல்யாக்கு பின்னால் தெரிகிறது. அவள் விபச்சாரி தானே, வீடியோ கால்ல ஒவ்வொரு நாள் இவங்களோட போறாள். டேய் வாடா, மேல வாடா, மேல வா ராமநாதன் அர்ஜுனா, மேல வா படா நாயே, சாகடிப்ப உன்னை நாயே, மாட்டினியோ வாடா கனடா. ராமநாதன் அர்ஜுனா வாடா கனடா, நீ வந்துட்டு திரும்ப அடி வேண்டாம் என்னட்ட வா நாயே, கேவலம் கட்ட நாயே, வெள்ளுப்பன் ஓடோட அடிப்ப உனக்கு. கனடா பக்கம் வந்துடாத. ஒரு நிமிஷம் கழிச்சு போட்டா வாடா சொல்றா. டேய் மானங்கட்டவனே, டேய் மானங்கட்டவனே கதையடா. டேய் நீ ஒழுங்கா பிறந்தனியாடா. ஆடா தங்கச்சி தங்கச்சி என்று ஒருத்திய கூட்டி கொடுத்தேன்னு திரியடா மானங்கட்ட நாயே. நீ படுக்கிறதும் இல்லாம புலம்பெயர்தத்துல இருக்கணும் கூட்டி கொடுத்து காசு பண்றியே. ஆடா மேல கதையடா எடுத்துட்டு நூட்ட போடாங்களா. அப்ப முட்டுக்கால போய் சொல்றாங்களே அடுத்தவன் கதைங்கடா, பல்ல அடிச்சு கலட்டுவான் கதைங்கடா. ஃபேக் எல்லாம் அப்ப கீழே இல்லை, ஃபேக் அடியில வந்து படம் காட்டுறீங்க. கதைக்கிறதுக்கு தைரியம் இல்ல, பேக் அடியில வந்து நின்னு மௌனிக்கப்பட்ட நிக்கிறீங்க. டேய் அர்ஜுனா திரும்பியும் சொல்றேன், சங்க வீட்டை மன்னிப்பு கேட்கணும், சாலினிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்கலையே ஓடோட அடிப்பம். வளையத்தளத்துல கௌசல்யாவும் நீயும் தொங்குவீங்கள், வித்தியாசமான முறையில தொங்குவீங்கள். விளங்குதோ? முதலமைச்சர் அந்த நினைப்பையே விட்டு நீ எத்தனை லட்சம் செலவழி, எத்தனை கோடி செலவழி, கனவுலே நடக்காது. ஈழன் நிசான் என்ற ஒரு உண்மையான தமிழன் இருக்கும் வரைக்கும் கனவுலே நடக்காது இந்த முதலமைச்சர் ஆசை. கண்ட விபச்சாரிகள் எல்லாம் விபச்சாரிகள், ஆம்பளை விபச்சாரி பொம்பளை விபச்சாரி எல்லாம் யாழ்ப்பாணத்தை ஆள முடியாது. விளங்குதா? மேதா வேணா பிரபாகரன் வழிவந்த குழந்தைகள் நாங்கள் இருக்கும் வரைக்கும் ஆம்பளை விபச்சாரியும் பொம்பளை விபச்சாரியும் யாழ்ப்பாணத்தை ஆள முடியாது. வேற எங்கேயும் போ.
சரிதானே? லைவை கட் பண்ணுவோம். என்ன நானா வேலைடாக்கா? சரி, இப்ப என்னன்னு கேட்டா எங்களுக்கு வேலைடாக்கு திரும்பியும் நாங்கள் லைவ் போடுவோம், சம்பவம் பெருசா செய்வோம். முதலமைச்சர் என்ற ஆசையை நீ விட்டுறணும். சங்கவிட்ட பகிரங்க மன்னிப்பு, சாலினிட்ட பகிரங்க மன்னிப்பு நீ கேட்கணும். ஈழத்தமிழ் பெண்ணுங்களை கேவலப்படுத்தினான், நான் பண்ணின பெரிய தப்புன்னு நீ மன்னிப்பு கேட்கலையண்டா கண்டிப்பா இந்த வலையத்தளத்துல கௌசல்யா தொங்குவாள், நீ நார்வ. ரெண்டு பேரும் முதலமைச்சர் பதவிய மறந்துருங்க, நடக்கவே நடக்காது. யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு செருப்பு மாலை விழும், ஓடோட செருப்பால் அடிப்பான் என்ன அண்ணன் தம்பி. Wait and see. சரிதானே? Wait and see. Canada எம்பசியில இந்த மயிர் இருக்குல்ல, மயிர் இந்த தாடி மயிரை புடுங்கி தரம் வச்சுக்கோ. கனடா எம்பசி விளங்குதா? கனடா எம்பசியில மயிரை புடுங்கி தரம் வச்சுக்கோ. நிசானுக்கு எதிராக கேஸ் போடு, மயிரை புடுங்கு, கனடா எம்பசியில ரிப்போர்ட் பண்ணு. எல்லாம் இந்த கால் செருப்புக்கு சமன், செருப்புக்கு சமன். விளங்குதோ? மயிரை கூட புடுங்க முடியாது. ஆனா முதலமைச்சர் பதவியை மறந்துருங்க ரெண்டு பேர் நாயிலும். சரிதானே? யா 100%. அதாவது இவன மாதிரி ஆக்களுக்கு நான் கடவுள்லாண்ட அப்படியே வச்சுக்கோ. இவன மாதிரி கேடுகட்ட நாய், என் இனத்தை அழிக்க வந்த நாய்க்கு வச்சு செய்வன், வச்சு செய்வன், வச்சு செய்ய ஓட ஓட அடிப்பன். இவனால மீளவே முடியாது. சங்கவி தங்கச்சிட்ட மன்னிப்பு கேட்கலையோ அர்ச்சுனா, அண்ணன் ஈழன் நிசான்கிட்ட இருந்து நீ தப்பவே முடியாது. குறிச்சு வச்சுக்கோ. சங்கவிய நீ தொட்டதாலதான் நீ முதலமைச்சர் பதவியில இருந்து விலகிறதுக்கான முழு காரணம். இது ஒரு ஸ்டாமா வச்சுக்கோ. அப்படி நீ மட்டும் முதலமைச்சர் ஆயிட்டின்னு சொன்னா நான் தேசிய தலைவர் வழிவந்த குழந்தைய கிடையாடா. தலைவர் மேல ஆணையா சொல்றேன், என் ஈழத்து பெண்ணுங்க மேல நீ காய் தொட்டதுக்காக உன்னை நான் முதலமைச்சர் நீயோ கௌசல்யாவோ நினைச்சு பார்க்க, அது கனவா தான் இருக்கும். என்ன மீறி நீ முதலமைச்சர் ஆயிட்டியண்டா மிச்சத்தை பார்த்துக்கொள்ளும். உனக்கு எப்படி சம்பவம் செய்யறான்னு மட்டும் பேர். நன்றி, வணக்கம், பாய். சங்க வீட்டை பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், பகிரங்கமா ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கணும். நன்றி, வணக்கம். நான் இல்லைன்னு சொல்லட்டுமா? தமிழடியான் தன்னை பெண்டாட்டியே அவனுக்கு கூட்டி கொடுப்பான். தமிழடியான் ஆல்ரெடி கல்யாணம் செய்து பெண்டாட்டிய விட்டுட்டு இங்கிலீஷ் கற்பிச்சு தாரன்னு சொல்லி ஒரு 16 வயது புள்ள, அந்த புள்ளைக்கு புள்ள கொடுத்தவன் தான் இவன். 16 வயசு புள்ளைக்கு புள்ள கொடுத்தவன் தான் தமிழடியான். இப்ப அந்த புள்ளைய கலட்டி விட்டுட்டு இந்த பிரான்ஸ்ல என்ன மருத்தி இப்படி பொம்பளை பொறுக்கியல் எல்லாம் சேர்ந்திருந்தண்டு தமிழில பெண்ணுங்களை கேவலப்படுத்தி வீடியோ போட்டு இருக்கீங்க இன்றைக்கு. என்ன பேர் அதுக்கு? என்ன பேர் அந்த பேஸ்புக் நேம் என்ன?
ஊழல் அழிப்பு அணி வன்னி, ஊழல் அழிப்பு அணி வன்னி என்ற பேஸ்புக்கை திறந்து தங்களுக்கு எதிரானவர் அர்ச்சனாக்கும் இந்த கௌசல்யா விபச்சாரிக்கும் எதிராக செயல்படக்கூடியவர்களை வச்சு செய்யறதுக்குன்னு சொல்லி கடந்த காலங்கள்ல யார் யாரெல்லாம் தங்களை விமர்சிச்சிச்சோ அவ்வளவு பேருக்கு இன்றைக்கு வீடியோ போட்டு இருக்கான். எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறான்.